நம்ம ஹோம்மேட் ஹெல்த் மிக்ஸ் சேனல்ல இன்னைக்கு Akki roti எப்படி செய்யறதுன்றத நான் செஞ்சு காட்ட போறேன். அதுக்காக ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம் இதை மிக்சி ஜார்ல சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நானூறு கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதாவது ஒரு கப்பு. இதை ஒரு ஓரமா வச்சுக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இந்த பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் சூடானதும் பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்க மசாலாவை இதுலயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கப்பு தண்ணியை நான் இதுலயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு கலந்து கலந்துட்டு இந்த தண்ணிக்கும் நம்ம சேர்க்கிற மாவுக்குமே உப்பை சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இது நல்லா கொதி வந்ததும் இப்போ இந்த தண்ணியில மாவை சேர்த்துக்கிறேன். மாவை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை சிம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இதை கையாலேயே நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். பிசைஞ்சாச்சு பாருங்க, நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை கையாலேயே நல்லா ரோட்டி ஷேப்புக்கு நான் இதை தட்டி எடுத்துக்கிறேன். தட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவாவை வச்சுக்கிறேன். இதுல ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதுலயே தட்டி வச்சிருக்கிற இந்த ரோட்டியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா வேகிற அளவுக்கு ரெண்டு பக்கமா திருப்பி திருப்பி போட்டு இதை குக் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்போ இதுக்கு நம்ம சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, ஆட்டுக்கால் பாயா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அக்கி ரோட்டியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.